அப்பா தந்தையே என்று அழைப்போம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளை அப்பா தந்தை என்று நாம் அழைக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் யாரும் கடவுளை அப்பா தந்தை என்று அழைக்கவில்லை. அதற்கான நிலைவரமான ஆவியானவர் கொடுக்கப்படவில்லை. ஆனால் புதிய உடன்படிக்கையில், புதிய ஏற்பாட்டில் நாம் கடவுளை அப்பா என்று அழைக்கின்ற உரிமையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் கூட இப்படி ஜெபியுங்கள், விண்ணுலகில் உள்ள தந்தையே என்று ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப கடவுளை நம்ம அப்பா என்று அழைக்க வேண்டும். அந்த உரிமையை கடவுள் கொடுத்தார் என்றாலும் கூட அவரை அப்பா என்று அழைப்பதற்கான தகுதிகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் தான் அப்பாவை தந்தை என்று அழைக்க முடியும். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 12 வாசிக்கிறோம். என்ன வார்த்தை சொல்லப்படுகிறது? அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட அனைவருக்கும் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை தந்தார். அப்ப யார் மேல் நம்பிக்கை வைக்கணும்? கடவுள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுள் அனுப்பிய மகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். எல்லாவற்றும் மேலாக அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர் போதனைகளை, படிப்பினைகளை, நியமங்களை, வார்த்தைகளை, கட்டளைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு அதுபடி நடக்க வேண்டும். அப்பொழுது நாம் யாராய் ஆகிறோம்? கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிறோம். மட்டுமல்ல பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையை விசுவாசத்தை உண்டாக்கி நம்பிக்கையை உண்டாக்கி அந்த நம்பிக்கை பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொடுக்கிறது. அந்த பரிசுத்தாவியை நமக்குள் இருக்கின்ற பொழுது கலாத்தியர் 4:6 வாசிப்பது போல நாமெல்லாம் கடவுளின் பிள்ளைகள் என்று அவர் சான்று பருகிறார். மட்டுமல்ல, நாம் கடவுளை தேவ ஆவின் வல்லமையோடு துணையோடு அப்பா தந்தா என்று அழைக்கிறோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாதபடி, அவர் படிப்பினை ஏற்றுக்கொள்ளாதபடி, அவருடைய பரிசுத்த ஆவினால் நிரம்பாதபடி நாம் கடவுளை அப்பா என்று தந்தை என்று அழைக்க முடியாது. ஆகவே இத்தகைய வழியில் நாம் பயணித்து கடவுளை அப்பா தந்தா என்று அழைத்து அவர் பிள்ளைகளாய் எல்லா உரிமைகளையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.